கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான டிசம்பர் மாதத்தினுடைய இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது ஐம்பத்தி ஏழாம் வசனம் இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். கர்த்தாவே, நீரே என் பங்கு. கர்த்தாவே, thou art my portion, O Lord. நீரே என் பங்கு கர்த்தாவே. அற்புதமான சங்கீதக்காரனின் வார்த்தைகள். என்னுடைய சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, நான் வாசித்தது தேவனுடைய வார்த்தை. இன்றைக்கு பங்குக்காக அநேகர் சண்டையிட்டுக் கொள்கின்ற ஒரு உலகம். எனக்கு பங்கு, என்னுடைய பங்கு, என்னுடைய போர்ஷன், என்னுடைய ஷேர், என்னுடைய சொத்து, எனக்கு வரவேண்டிய பங்கு, எனக்கு உரிமை நிறைந்த பங்கு. சண்டை. அண்ணன் தம்பிகள் அழகாய் வளர்கிறார்கள். ஒரு தோளுக்கு மேல் வளர்ந்த பிறகு பின்பு அவர்களுக்கு வருகிற சண்டையெல்லாம் கீழ் போர்ஷனா மேல் போர்ஷனா, அல்லது சைட் போர்ஷனா மெயின் போர்ஷனா, பிரச்சனைகள். சிறு வயதிலே அக்காள் என்கிறார்கள், தம்பி என்கிறார்கள், தங்கை என்கிறார்கள், அண்ணன் என்கிறார்கள். ஆனால் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து வயது என்று ஆகி கொண்டிருக்கும் பொழுது அனைவருக்கும் அக்காள் என்ன, அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே என்று சொல்லிக்கொண்டு சொந்த தகப்பன் மீதும் தாய் மீதும் வெறுப்பு உள்ளவர்களாக மாறி ஏதோ இவர்கள் அனைத்தையும் தாங்களே சம்பாதித்தது போல உணர்வு கொண்டவர்களாய் தங்களுக்கு விருப்பமில்லாத, கடவுளுக்கு பிரியமில்லாத பங்குகளை இன்றைக்கு தேடிக்கொண்டு தங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இன்றைக்கு அவர்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். பைபிள் சொல்கிறது, எனக்கு ஒரு பங்கு இருக்கிறதப்பா. சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான், ஏதாவது பங்கு எனக்கு ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது கர்த்தாவே, O Lord, you are my portion. நீங்க தான்ப்பா எனக்கு பங்கு.
எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இது. உலக மனிதர்கள் சொல்லலாம், முட்டாள்கள், கர்த்தர் பங்குனா தெருவில் சுத்த வேண்டியது தான். ஒருவேளை இந்த பூமியில் தெருவில் சுற்றுற மாதிரி இருக்கலாம். லாசரு என்னும் ஒரு ஏழை குடியானவன், அவனும் தெருவில் தான் சுற்றி கொண்டிருந்தான். ஆனால் இந்த உலகம் மிகச் சிறியது. Life is very short. இந்த குறுகிய உலகத்திலே அவன் தெருவிலே கர்த்தாவே என் பங்கு பங்கு என்று கர்த்தரை நோக்கி அவன் வட்டமிட்டு கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் மெய்யான பங்கை அவன் பிடித்து கொண்டான். மெய்யான பங்கு ஆண்டவர் நமக்கு பங்காயிருக்கிறார். இந்த உலகத்தின் மாயை, மோகம், ஆசை, நிலம், வீடு, சொத்து, சுகம், பணம், நகை தூக்கி எறிங்க. அவைகளெல்லாம் மரியாதையற்றவைகள். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆமென். அன்பானவர்களே, இந்த நாள் நல்ல நாள். God bless you.